ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஆற்றல் இருக்குது, நம்மளுக்கும் ஒரு ஆற்றல் இருக்குது. எப்போ நம்மளுடைய ஆற்றல், அதிர்வெண், அதிர்வலை எல்லாம் நமக்கு தேவையான விஷயங்களோட பொருத்தமாக இருக்குதோ அப்போது நமக்கு வேணுங்கிற எல்லா விஷயமும் நம்மளை தேடி வரும். நம்ம எது பின்னாடியும் தேடி அலைய தேவையில்லை. இந்த அஃபர்மேஷன்ஸ் உங்களை பிரபஞ்சத்தோட அதிர்வலையில் எப்பவுமே வச்சுருக்கிறதுக்கு உதவும். இந்த அஃபர்மேஷன்ஸை நீ தினமும் கேட்கறது மூலமாக உங்களை பிரபஞ்சத்தோட அதிர்வலையிலேயே வச்சுக்க முடியும். இந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு தேவையான எல்லா பலன்களையும் தரணுங்கிற நோக்கத்தோட இதை நான் பதிவு செய்கிறேன். நன்றி. நான் பிரபஞ்சத்திடம் சரணடைகிறேன். நான் பிரபஞ்சத்திடம் சரணடைகிறேன். எனக்கும் என் வாழ்வுக்கும் உதவாத அனைத்தும் என்னை விட்டு தானாக நீங்குகிறது. எனக்கும் என் வாழ்வுக்கும் உதவாத அனைத்தும் என்னை விட்டு தானாக நீங்குகிறது. நான் பிரபஞ்சத்தின் அதிர்வலையுடன் இயங்குகிறேன். நான் பிரபஞ்சத்தின் அதிர்வலையுடன் இயங்குகிறேன். எனக்கு பொருத்தமான சூழல்களையும் மனிதர்களையும் சுலபமாக ஈர்க்கிறேன். நான் செல்வ செழிப்பின் அதிர்வலையில் பயணிக்கிறேன். நான் பிரபஞ்சத்தை முழுவதுமாக நம்புகிறேன். நான் பிரபஞ்சத்தை முழுவதுமாக நம்புகிறேன். என் உடல், மனம், ஆன்மா அனைத்திலும் பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்துள்ளது. என் உடல், மனம், ஆன்மா அனைத்திலும் பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்துள்ளது. பிரபஞ்சம் எனக்காக அனைத்து சூழல்களையும் சீரமைக்கிறது. பிரபஞ்சம் எனக்காக அனைத்து சூழல்களையும் சீரமைக்கிறது. பிரபஞ்சம் என் மீது பொழியும் அன்புக்கும் கருணைக்கும் நன்றி. பிரபஞ்சம் என் மீது பொழியும் அன்புக்கும் கருணைக்கும் நன்றி.
என் இலக்குகளை விட இந்த பயணத்தை நான் விரும்புகிறேன். என் இலக்குகளை விட இந்த பயணத்தை விரும்புகிறேன். இந்த பயணத்தில் எனக்கு உதவும் அனைவருக்கும் நன்றி. இந்த பயணத்தில் எனக்கு உதவும் அனைவருக்கும் நன்றி. நான் பிரபஞ்சத்தால் வழிநடத்தப்படுகிறேன். நான் பிரபஞ்சத்தால் வழிநடத்தப்படுகிறேன். நான் பிரபஞ்ச பேராற்றலால் பாதுகாக்கப்படுகிறேன். நான் பிரபஞ்ச பேராற்றலால் பாதுகாக்கப்படுகிறேன். என் வாழ்க்கை அன்பால் நிறைந்துள்ளது. என் வாழ்க்கை அன்பால் நிறைந்துள்ளது. நான் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேர்ந்தெடுக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் தேர்ந்தெடுக்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களோடு வாழ்கிறேன். நான் நேர்மறை எண்ணங்களோடு வாழ்கிறேன். என் ஒவ்வொரு நாளையும் நன்றி உணர்ச்சியால் நிரப்புகிறேன். என் ஒவ்வொரு நாளையும் நன்றி உணர்ச்சியால் நிரப்புகிறேன். என் வாழ்க்கை எனக்கு கிடைத்த மிக பெரும் பரிசு. என் வாழ்க்கை எனக்கு கிடைத்த மிக பெரும் பரிசு. நான் என்னை முழுவதுமாக விரும்புகிறேன். என்னை ஏற்றுக்கொள்கிறேன். நான் என்னை முழுவதுமாக விரும்புகிறேன். என்னை ஏற்றுக்கொள்கிறேன். அபரிமிதத்திற்கும் எனக்குமான பிணைப்பினை உணர்கிறேன். பிரபஞ்சத்தின் அபரிமிதத்திற்கும் எனக்குமான பிணைப்பை உணர்கிறேன். நான் செல்வ செழிப்பை திறந்த மனதுடன் வரவேற்கிறேன். நான் செல்வ செழிப்பை திறந்த மனதுடன் வரவேற்கிறேன். நான் அனைத்திற்கும் தகுதியானவள். நான் அனைத்திற்கும் தகுதியானவள். எனக்கு தேவையான அனைத்தும் என்னை தேடி வருகிறது. எனக்கு தேவையான அனைத்தும் என்னை தேடி வருகிறது.
பிரபஞ்சத்தின் மீதான என் நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. பிரபஞ்சத்தின் மீதான நம்பிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. நான் சந்திக்கும் கடினமான சூழ்நிலைகளையும் சுலபமாக கையாள்கிறேன். நான் சந்திக்கும் கடினமான சூழல்களையும் சுலபமாக கையாள்கிறேன். நான் தெளிவான முடிவுகளை எடுக்கிறேன். நான் தெளிவான முடிவுகளை எடுக்கிறேன். என் வாழ்க்கை மிகவும் சுலபமானது, அழகானது. என் வாழ்க்கை மிகவும் சுலபமானது, அழகானது. நான் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி. நான் இந்த பிரபஞ்சத்தின் சக்தி. நான் இந்த பிரபஞ்சத்தின் அதிர்வலையுடன் இயங்குகிறேன். நான் இந்த பிரபஞ்சத்தின் அதிர்வலையுடன் இயங்குகிறேன். பிரபஞ்சம் எனக்காக அனைத்து சூழ்நிலைகளையும் சீரமைக்கிறது. பிரபஞ்சம் எனக்காக அனைத்து சூழ்நிலைகளையும் சீரமைக்கிறது. நான் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருக்கிறேன். நான் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருக்கிறேன். என் ஆற்றல், அன்பு, மகிழ்ச்சி வெற்றியை ஈர்க்கிறது. என் ஆற்றல், அன்பு, மகிழ்ச்சி வெற்றியை ஈர்க்கிறது. நான் வெற்றிக்கான காந்தத்தன்மையுடன் இருக்கிறேன். நான் வெற்றிக்கான காந்தத்தன்மையுடன் இருக்கிறேன். என் வாழ்க்கையை நானே உருவாக்குகிறேன். என் வாழ்க்கையை நானே உருவாக்குகிறேன். நான் பூரண ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு நன்றி. நான் பூரண ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு நன்றி. பிரபஞ்சம் என் மீது பொழியும் அன்புக்கும் கருணைக்கும் நன்றி. பிரபஞ்சம் என் மீது பொழியும் அன்புக்கும் கருணைக்கும் நன்றி.
இந்த வாழ்க்கை பயணத்திற்கு நன்றி. நான் என் வாழ்க்கையின் நோக்கத்தை விரும்புகிறேன். நான் என் வாழ்க்கையின் நோக்கத்தை விரும்புகிறேன். நான் என் வாழ்வின் நோக்கத்தில் பயணிக்கிறேன். இந்த வாழ்க்கை பயணத்திற்கு நன்றி. என் இலக்குகளை விட இந்த பயணத்தை நான் விரும்புகிறேன். என் இலக்குகளை விட இந்த பயணத்தை விரும்புகிறேன். இந்த பயணத்தில் எனக்கு உதவும் அனைவருக்கும் நன்றி. இந்த பயணத்தில் எனக்கு உதவும் அனைவருக்கும் நன்றி. என்னுடன் எப்பொழுதும் இருக்கும், என்னை வழிநடத்தும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என்னுடன் எப்பொழுதும் இருக்கும், என்னை வழிநடத்தும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நன்றி.